வனத்துக்குள் திருப்பூரின் ஆறாம் ஆண்டு நிறைவு விழாவும் ஏழாம் ஆண்டின் தொடக்க விழாவும் இனிதே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு பசுமை திருவிழாவில் நீங்கள் உற்சாகமாக இருக்க வேண்டும். அதுவும் குறிப்பாக வனத்துக்குள் திருப்பூரின் இலக்கற்ற ஒரு பெரும் பயணத்தின் ஏழாம் ஆண்டு தொடக்க விழாவின் ஒரு சின்ன செடிகளை, சிறு சிறு விதைகளை பதியம் போடுகிற நிகழ்ச்சியோடு தொடங்கி இருக்கிறோம். நல்ல தொடக்கம். கேட்டாங்க, சார் வனத்துக்குள் திருப்பூருங்கிறது யாருங்கன்னு. நான் பொத்தாம் பொதுவாக சொன்னேன், யாரெல்லாம் பச்சை சட்டை போட்டிருக்கிறார்களோ அவர்களெல்லாம் வனத்துக்குள் திருப்பூர் என சொல்லி பிறகு எனக்குள் ஒரு குற்ற உணர்ச்சி எழுந்தது. குறிப்பாக ஏழாம் ஆண்டின் நிறைவு விழாவிலும் எட்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் மகளிர் அணி என்று ஒரு பச்சை சீருடையோடு நூற்றுக்கணக்கான பெண்கள் இந்த மேடையில் அமர வேண்டும். குழந்தைகளுக்கும் பச்சை சட்டை தர வேண்டும் என்பது என்னுடைய பேரவா. அதுவும் வனத்துக்குள் திருப்பூர் கொடையாளர்கள் ஒவ்வொரு மரங்களும் பசுங்குடையாக விரிய வேண்டும். இந்த தலைமுறை, நான் வாழ்கிற தலைமுறை செழிப்பாக வாழ்வதற்கு பசுமை எவ்வளவு முக்கியமாக இருக்கிறதோ, இயற்கை எவ்வளவு முக்கியமானதாக இருக்கிறதோ, அதே முக்கியத்துவம் அதே பசுமையும் என் குழந்தைகளுக்கு கிடைக்க வேண்டுமானால் நான் குறிப்பாக வனத்துக்குள் திருப்பூரின் நன்கொடையாளராக நீங்கள் இருப்பதில் உள்ளபடியே மகிழ்ச்சி. இன்னொரு செய்தியும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். என்னை தொடர்ந்து எல்லோரும் பறவைகள் அறிவோம் நிகழ்ச்சியில் வனத்துக்குள் திருப்பூருடைய யூடியூப் சேனலில் இருபது வாரங்களாக தொடர்ந்து பேசி வருகிறோம். அது குறிப்பாக தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு பார்க்கிறீர்களோ இல்லையோ, அமெரிக்காவிலே எனக்கு ஒரு பெரிய ரசிகர் பட்டாளம் உருவாகி இருக்கிறது. அவர்கள் என்னை போன வாரம் ஜூம் மீட்டிங்கில் கேட்டாங்க, ஐயா பறவைகளை பற்றி எந்த குறிப்பும் இல்லாமல் எதனை ஒன்றையும் பார்க்காமல் உட்கார்ந்த மேனிக்கு பேசிக்கொண்டே இருக்கிறீர்களே, இந்த ஆர்வம் உங்களுக்கு எங்கே இருந்து வந்தது என கேட்டார்கள் சின்ன குழந்தைகள். அதுவும் வாஷிங்டனிலிருந்து மஸ்கட்டிலிருந்து அவர்கள் கேட்கிற போது நான் எப்படி சொல்வதென்று தெரியாமல் உண்மையை சொல்லிவிட்டேன். அன்பு குழந்தைகளே, நான் சிறு வயதாக இருக்கும்போது கோவையில் இரண்டு ஏக்கர் வானம் பார்த்த பூமியில் என்னுடைய அப்பத்தா பனிக்கடலை எப்போதும் விளைவிப்பார். ஆண்டுக்கு ஒரு முறைதான் விளைச்சல்.
பனிக்கடலை எல்லாம் ஒரு மூன்று மாதத்துக்குள்ளாகவே அதெல்லாம் பூத்து காய்ச்சி ஒவ்வொரு கொட்டையாக மேலே இப்படி மஞ்சள் நிறத்தில் காஞ்சு கிடக்கும். நாங்கள் கடலை செடி பிடுங்க போவோம். நான் பறவை இவ்வளவு பேசுவதற்கு எது காரணம் என்று பாருங்கள். எங்கள் அப்பத்தான் எப்போ கடலை செடி பிடுங்க கூப்பிட்டுக்கோ. எல்லா பேர குழந்தைகளும் அன்றைக்கு பள்ளிக்கு லீவு போட்டு விட்டு அப்பத்தாவை பின்தொடர்ந்து போய் கடலை செடியை பிடுங்கி பிடுங்கி அப்பத்தா கிட்ட கொடுப்போம். அப்பத்தான் இந்த பெருசாக முடிய மடிகுட்டி நாங்கள் கொடுக்குற கடலை செடியெல்லாம் வாங்கி வச்சுட்டு அப்புறம் குத்தாரி ஒன்று கூட்டி வைப்போம். குத்தாரிங்கிறத அதெல்லாம் கொண்டு குமிச்சு வைக்கிற ஒரு இடம் வச்சுட்டே இருப்போம். இந்த கடலை செடியை அதுவும் ரெண்டு ஏக்கரில் பிடுங்கி முடிக்கும் போது ஒரு நாலு இடத்துல அஞ்சு இடத்துல பெரிய வட்டம் ஒன்று போட்டு வச்சுக்கோ. பெரிய வட்டம் ஒன்று, அங்கே யாரும் போகாதீங்க, இந்த பக்கம் வந்துடுங்க, அப்படி யாரும் போகாதீங்கன்னு சொல்லி ஒரு அஞ்சு ஆறு பெரிய வட்டம் போட்டு அந்த கடலை செடியை பிடுங்காமல் அப்படியே விட்டு வந்துடுவோம். நாங்கள் மற்ற எல்லா கடலை செடியும் பிடுங்கிடுவோம். எல்லா கடலை செடியும் பிடுங்கிய பிறகு பார்த்தால் ஒரு அஞ்சாறு இடத்துல சொட்டையாக அங்கங்கே கடலை செடி இருக்கும். எனக்கு மனசே கேட்காது. அப்பத்தா அந்த செடியை எப்போ பிடுங்கலாம், மிச்சமாக வச்சிருக்க செடியை எப்போ பிடுங்கலான்னு கேட்டுகிட்டே இருப்பான். அப்பத்தான் பதில் சொல்லவே மாட்டான். ஒரு நாள் பதில் சொன்னால், தங்கம் அந்த செடியை பிடுங்கக்கூடாதுன்னா. நான் ஏன்னு கேட்டேன். அப்பத்தா சொன்னால், நாம் அங்கே விட்டுட்டு வந்தோம்ல அஞ்சாறு இடத்துல அப்படியே அந்த செடியை விட்டுட்டு வந்தோம்ல, ஏன் விட்டு வந்தோம் தெரியுமா? அங்கே எல்லாம் காடைகள் முட்டை வைத்திருந்தன. தோழர்களே, பச்சை சட்டை வீரர்களே, அதாவது கடலை செடியை தியாகம் செய்து காடை முட்டைகளை காப்பாற்ற வேண்டும் என்று கருணை வடிந்த அம்மாக்களின் அப்பத்தாக்களின் மார்பில் பால் குடித்து வளர்ந்த தலைமுறையை நான் இங்கு பார்க்கிறேன். ஆக பறவைகளை பற்றி பேசுவது, பறவைகளை பற்றி புரிந்து கொள்வதெல்லாம் நமக்கு ஒன்றும் ஒரு புதிய விஷயமே அல்ல. படிக்காத ஆத்தாக்களிடமிருந்து நாம் அவ்வளவு கற்றுக்கொண்டிருக்கிறோம், இயற்கையை கற்றுக்கொண்டிருக்கிறோம். நீங்கள் பெரும்பாலும் பறவைகளுக்கும் தாவரங்களுக்கும் என்ன உறவு என்று கொஞ்ச நேரம் பேசுவார் நீதி அரசர் வரும் வரையிலும் நாம் பறவைகளை பற்றி பேசிக்கொண்டிருக்கலாம். மெக்சிகோவில் ஒரு இருக்கு ஒரு பறவை, கிளார்க் நட்டு கிளண்டு அதுக்கு பேர். அந்த பறவை ஒன்பது மாதம், குறிப்பாக மெக்சிகோவில் பனிக்காலம், ஒன்பது மாதத்துக்கு தேவையான உணவை, அதுவும் பைன் மரத்தினுடைய ஒவ்வொரு சின்ன சின்ன விதைகளை ஒன்பது மாதத்துக்கு தேவையான உணவாய் அந்த பறவை சேகரித்து சின்ன சின்ன குழியை தோண்டி புதைத்து வைத்துவிடும்.
மூணு மாதம்தான் அங்கே வந்து கோடை காலம். மூணு மாதத்துக்கு பிறகு ஒன்பது மாதம் குளிர்காலம். குளிர்காலத்தினுடைய உணவாக தான் சேகரித்து வைத்திருக்கிற பைன் மரத்தினுடைய எல்லா விதைகளையும் சாப்பிடும். ஆனால் லட்சக்கணக்கான விதைகளை அப்படி சேகரித்து சேகரித்து சின்ன சின்ன குழி தோண்டி ஆங்காங்கே புதைத்து வைத்திருக்கிற அந்த அந்த பறவை அவ்வளவு விதைகளையும் சாப்பிட்டு விட முடியாது. ஒரு ஆயிரக்கணக்கில் சாப்பிட்டு விடு வச்சுக்கோங்களேன். சாப்பிட்டாலும் கொஞ்சம் விதைகள் மிச்சப்பட்டு ஆண்டொன்றுக்கு புதிய நாற்றுக்கள் விளைந்து கொண்டிருக்கிறது. ஆக மெக்சிகோவில் இருக்கிற பைன் மரங்களை யாரும் நட வேண்டியதில்லை, எல்லா மரங்களையும் பறவைகளையே நட்டுவிடும் என்கிற ஒரு செய்தி தான் குறிப்பாக பறவைகளுக்கும் தாவரங்களுக்கும் இருக்கிற உறவு. பறவைகள் இல்லாமல் போனால் இந்த உலகம் என்ன ஆகும்? தான் ரொம்ப முக்கியமான செய்தியாக இருக்கு. நாம் பறவைகளை பற்றி பேசி பேசி மகிழ்வதற்கு, பறவைகளை பற்றி பேசி பேசி உற்சாகம் அடைவதற்கும் பறவைகளை பாதுகாப்பதற்கும் எது கண்ணியாக இருக்கிறது? வேற ஒன்றும் இல்லை, பறவைகள் இருக்கணும். பறவைகள் இல்லாமல் போனால் என்ன ஆகும் என்று ஒரு செய்தி இருக்கிறது. ஆறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு மொரிசஸ் தீவில் டோடோன்னு ஒரு பறவை இருந்துச்சு. அது டோடோ என்கிற ஒரு பறவை வாத்து இனத்தின் பெரிய பறவை அவை. அந்த பறவை இப்போ ஒன்றும் இல்லை, எல்லாம் அழிஞ்சிருச்சு. எப்படி அழிஞ்சிச்சுன்னா, ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு போர்த்துகீசியர்கள் அதுவும் கடலோடிகளாக போகிற போது எதிரே ஒரு தீவு தெரிகிறதே, அந்த தீவில் போனால் குடிக்க தண்ணீர் கிடைக்குமா என்றதற்காக இந்த கப்பலை போகிற கப்பலை கரை ஒதுக்கி பீப்பாயை தூக்கி கொண்டு போய் தண்ணீர் பிடிப்பதற்காக போகிறார்கள். தண்ணீர் பிடிப்பதற்காக போகிற போதுதான் மனிதன் முதல் முதலில் அந்த தீவில் ஒரு பெரிய பறவையான டோடோ என்கிற ஒரு பறவை இருப்பதை பார்க்கிறான். முதலுக்கு அந்த பேர் அவனுக்கு டோடோங்கிறதுக்கு பேரெல்லாம் வேற இருந்தாலும் கூட சாதாரணமாக நம்ம பேசிக்குவோம். அவனுக்கு ஒரு பயம், நான் வாழ்நாளில் இவ்வளவு பெரிய பறவையை பார்த்ததில்லையேன்னு கொஞ்சம் நிற்கிறான், தயங்குறான். கையில் அவன் கையில் பீப்பா இருக்கிறது. முதல் முதலில் மனிதனை பார்க்கிறது டோடோ. இப்படி ஒரு விலங்கை இந்த தீவில் நான் பார்த்ததில்லையே என்று டோடோ பார்க்கிறது. டோடோவை மனிதனும் மனிதனை டோடோவும் முதல் முதலில் பார்த்துக் கொள்கிறார்கள். பிறகு நாற்பது ஆண்டுகள் கழித்து மொரிசஸ் தீவை காலனியாதிக்க நாடாக போர்த்துகீசர்கள் பிடிக்கிறார்கள். நாற்பது வருஷத்துக்கு பிறகு பிடிக்கிறான். இந்த டோடோ எங்கும் ஓடுவதில்லை. காரணம், அந்த தீவின் ராஜாவாக டோடோ இருந்தது.
நடந்து நடந்து தீவு முழுதும் சுத்தி சுத்தி தன்னுடைய கால்களை வலுதாக்கி கொண்டது. அதன் இறக்கைகள் ரொம்ப சுருங்கி போச்சு. நடந்து நடந்து போக வேண்டியதாக இருக்கு. தன்னுடைய கூட்டை கீழே வைக்க வேண்டியதாக இருக்கு. இவர்கள் போய் பார்த்தாங்க. ஏ பரவாயில்லப்பா, ஒரு பெரிய பறவை, ஒரு பத்து பதினைந்து கிலோ தேரும் போல் இருக்கிறது ஒவ்வொரு பறவையும். ஆக ஞாயிற்றுக்கிழமை வந்தால் மட்டன் கடைக்கு போக வேண்டிய அவசியமில்லை என்று ஒவ்வொரு முடிவு செய்த பிறகு ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஒவ்வொரு டோடாவாய் கழுத்தை திருகி அதன் கதையை முடிக்கத் தொடங்கினார்கள். போதா குறைக்கு இவர்கள் இங்கிருந்து கூட்டிக் கொண்டு போன வீட்டு நாய்களும் வீட்டு பூனைகளும் டோடோவின் கூடுகளை குஞ்சுகளை குதற ஒரு இருபது ஆண்டு காலத்துக்குள்ளேயே டோடோ என்கிற ஒரு பறவை முற்றிலுமாய் அந்த தீவிலிருந்து அழிந்து விட்டது. அதை பற்றி யாரும் கவலைப்படவில்லை. அதை பற்றி யாருக்கும் கவலை இல்லை. போனால் போகட்டும், ஒரு பறவை தானே அழிஞ்சு தொலைட்டுன்னு விட்டுட்டான். முன்னூறு ஆண்டுகள் கடந்து விட்டன. அவர்கள் பண்பாட்டு தளத்தில் குறிப்பாக குலசாமிக்கு நிகராக வைத்து வணங்குகிற பண்பாட்டு தளத்தில் வணங்குகிற கல்வாரி மேஜர் என்கிற ஒரு மரம், நம்மூரில் இருக்கிற ஆலமரத்தை போல ஆயிரம் ஆண்டுகள் வாழுகிற அந்த மரம் எங்கு பார்த்தாலும் பழைய மரங்களாக இருக்கிறது, எங்கு பார்த்தாலும் பட்டுப்போன மரங்களாக இருக்கிறது, எங்கு பார்த்தாலும் கெழுட்டு மரங்களாக இருக்கிறது. புதிய தளிர்கள் ஒன்று கூட இல்லை. ஏன் புதிய தளிர் ஒன்று கூட வரவில்லை என்று நினைத்த அரசு சமூக ஆர்வலர்கள், மாணவர்கள் என்று எல்லோரையும் கூட்டி, நீங்கள் வாய்ப்பிருக்கும் இடங்களிலெல்லாம் கல்வாரி மேஜர் மரங்களை நட்டு வையுங்கள்னு சொன்னார். அவர்கள் ஓடிப்போய் சமூக ஆர்வலர்கள், மாணவர்கள், ஆசிரியர்கள் என்று இயற்கையை நேசிக்கிற எல்லோரும் எங்கெங்கே கல்வாரி மேஜரின் கனிகள் கிடைக்கிறதோ அங்கே எல்லாம் போய் அதன் கொட்டைகளை பொறுக்கி வந்து நேர்த்தி செய்து ஆங்காங்கே நட்டு வைத்தார்கள். யார் நட்ட மரமும் ஒன்றும் வரவில்லை. திரும்ப திரும்ப நட்டும் எந்த துளிரும் எந்த தளிரும் வராமல் அந்த கொட்டை கொட்டையாகவே கிடந்தது. எல்லாத்துக்கும் சந்தேகம், அரசுக்கு சந்தேகம் வந்தது. முன்பு இந்த மரங்கள் எப்படி வந்தன? கல்வாரி மேஜர் என்கிற ஒரு தாவரம், ஒரு பெரிய மரம், நம் பண்பாட்டு தளத்தில் குலசாமியாக இருக்கிற மரம் ஒன்று கூட புதிதாய் வரவில்லை. நானூறு ஐநூறு ஆண்டுகளில் ஒன்று கூட புதிதாய் வராமல் இருக்கிறதே. இப்படியே போனால் இந்த தீவில் இந்த மரம் ஒன்று கூட இல்லாமல் போய்விடுமே என்று உலகிலே எல்லா தாவரத்தினுடைய நிபுணர்களையும் வர வைத்து வீரிய விதைகள், ஒட்டு விதைகள் என்று ஏதாவது செய்து கல்வாரி மேஜர் தாவரத்தை அந்த தீவிலே கொண்டு வர வேண்டும் என்று எல்லா முயற்சிகளும் செஞ்சாங்க. நாலு வருஷ முயற்சி.
இந்த எல்லா விதைகளையும் பொறுக்கி கொண்டு வந்து நேர்த்தி செய்வது, ஒட்டி வைப்பது, வீரியம் கூட்டுவது என்று எல்லா வேலைகளையும் செய்து முடித்த பிறகும் கூட நான்காண்டுகள் கழித்தும் ஒரு மரமும் வரவில்லை. நமக்கான எல்லா தேவை எல்லா வேலைகளும் முடிஞ்சாச்சு, ஒன்றும் வரல. அப்போ இந்த நாலு வருஷம் ஆய்வு செய்து ஏன் இந்த நாற்றுக்கள் விதைகள் ஒன்று கூட இந்த மண்ணில் வரலையேன்னு நினச்சி ஆய்வு பண்ணி பண்ணின ஆய்வை ஒரு சின்ன துண்டு சீட்டில் எழுதி வச்சான். என்ன எழுதி வச்சான்னா, ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு டோடோ என்கிற ஒரு பறவை வாழ்ந்ததுக்கான தொல்லெச்சங்களை நாங்கள் தேடி கண்டடைந்தோம் எழுதினான். நீங்கள் கவனிக்கணும், ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு டோடோ என்கிற ஒரு பறவை இங்கு வாழ்ந்ததுக்கான தொல்லெச்சங்களை நாங்கள் தோண்டி கண்டடைந்தோம். டோடோவின் வாய் இவ்வளவு பெரிதாக இருக்கிறது, கல்வாரி மேஜரின் பழம் இவ்வளவு பெரிதாக இருக்கிறது. ஆக கல்வாரி மேஜர் பழம் காய்ச்சி நல்லா பழுத்து கீழே விழுந்ததும் இந்த டோடோ பறவை ஓடிப்போய் அதை அப்படியே விழுங்கி சதையை, சாறை, நாரை தனக்கு சாப்பாடாக எடுத்துக்கொண்டு கொட்டையை தன்னுடைய குடலுக்குள்ளே நொதி செய்து டோடோ என்கிற பறவை எங்கு எச்சம் கழிக்குமோ அங்கேதான் கல்வாரி மேஜர் என்கிற ஒரு தாவரம் வளரும். ஆக அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த ஆக அப்படிங்கிற வார்த்தைக்குள் தான் அகிலமும் அடங்கி கிடக்கிறது. அவர்கள் கீழே நான்கு வரியை குறிப்பிடுவதற்கு முன்பு ஆக ஒரு பறவையை இழந்த தேசம் ஒரு தாவரத்தையும் இழப்பது என்பது அறிவியல் விதி மாத்திரமல்ல, இயற்கை விதியும் கூட என்று முடிக்கிறார் நண்பர்களே. ஒரு பறவையை இழந்த தேசம் ஒரு தாவரத்தை இழக்கும் என்பதை பார்த்துத்தான் நாம் நம் காக்கைகளை காப்பாற்ற வேண்டியதாக இருக்கிறது. காக்கைகளை காப்பாற்றினால் நம் ஊரில் இருக்கிற வேப்ப மரங்கள், அதுவும் தரிசாக கிடக்கிற தமிழகத்தில் பெரும்பகுதி தரிசாக கிடக்கிற ஏராளமான இடங்களில் முளைத்திருக்கிற எல்லா வேப்ப மரங்களையும் காக்கையின் எச்சத்தில் வளர்ந்தவை. காக்கையின் எச்சத்தில் வளர்கிற வேப்ப மரத்துக்கு வீரியம் அதிகம். அது குறிப்பாக தமிழ்நாட்டின் வறட்சியை எதிர்கொண்டு வளர்கிற தாவரமாக இருக்கிறது. அரச மரம் வளரும், ஆலமரம் வளரும். காக்கை நமக்கு வேண்டும். காக்கையை இழந்து விட்டால் இத்தனை தாவரத்தையும் வரிசையாக இழந்துடும். மேற்கு தொடர்ச்சி மலையிலே ஒரு குறிப்பாக இருவாட்சி என்கிற ஒரு பெரிய பறவையில் அது ஒன்று. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் வாழுகிற பெரிய பறவையில் அந்த பறவையும் ஒன்று. இருவாட்சி பறவை இல்லாமல் போனால் பவானி நதி இல்லாமல் போகும் என்று காளிதாஸ் போன்றவர்களெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள்.
பறவையை ஆய்வு செய்வதர்கள், சூழலை பத்து பதினைந்து ஆண்டு காலம் தொடர்ந்து பேசுபவர்கள் சொல்லுவது, இருவாச்சி பறவை மேற்கு தொடர்ச்சி மலையில் அருகி போனாலே அற்று போனாலே பவானி நதியை பற்றியோ நொய்யல் நதியை பற்றியோ அமராவதியை பற்றியோ நீங்கள் யோசிக்க வேண்டியதே இல்லை. எல்லா நதிகளும் காயத் தொடங்குவதின் முன் அறிவிப்பு தான் மேற்கு தொடர்ச்சி மலையில் இருவாட்சிகள் இல்லாமல் போவது. ஏன் இருவாட்சிகள் இல்லாமல் போகுன்னா, குறிப்பாக அவைகளுக்கு பெரும் மரங்கள் வேண்டும். இருவாட்சிகளுக்கு கூடு கட்டுவதற்கு பெரும் மரங்கள் வேண்டும். அது அத்தி மரங்கள், நீர் மருது போன்ற பெரிய மரங்கள் அங்கு இருக்க வேண்டும். இன்றைக்கு மாயாற்று படுகையில், பவானி ஆற்று படுகையில் இருக்கிற நீர் மருது மரங்கள் பெருமளவுக்கு குறைக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே காப்பிகளுக்கும் தேயிலை தோட்டங்களுக்கும் காய்கறி தோட்டங்களுக்கும் வெட்டிய பெருமரங்கள் போக மீதம் இருக்கிற எல்லா பெருமரங்களும் வெட்டி கொண்டே வந்தால் இருவாச்சி போன்ற பறவைகள் வாழ முடியாமல், கூடு செய்ய முடியாமல், இனப்பெருக்கம் செய்ய முடியாமல் பறவைகள் சுருங்கி போனால் நதியும் சுருங்கி போகும். என்னையா ஒன்றும் புரியல, இருவாச்சி பறவைக்கும் பவானி நதிக்குமா இருக்கு தொடர்புன்னு? ஏனென்றால் இருவாச்சியால் மலர்கிற தாவரம் மேற்கு தொடர்ச்சி மலையில் பத்தொன்பது தாவரங்கள் இருவாச்சி கழிக்கிற எச்சங்களில் முளைப்பவை. அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த மரங்கள் தான் பெய்யும் மழை நீரை தேக்கி வைத்து நமக்கு தொடர்ந்து ஆறுகளாக நதிகளாக நமக்கு தந்து நம்முடைய தாகம் தணிக்கிறது. அது தொடர்ந்து மரங்களை நாம் காப்பாற்ற வேண்டிய பெரும் கடமை நமக்கு இருக்கு. சங்க இலக்கியம் தொற்று சமகாலங்கள் வரை, ஆம், கிட்டத்தட்ட வரலாறு நெடுகிலும், வரலாறு தொடங்கி வனத்துக்குள் திருப்பூர் வரையிலும் மரங்களின் அருமையை நாம் தொடர்ந்து பேசிக்கொண்டே வருகிறோம். சங்க இலக்கியத்திலே ஒரு பாடல் இருக்கும். ஒருவன் தன்னுடைய மனைவி கர்ப்பமாக இருப்பாள். கர்ப்பமாக இருக்கிற மனைவியை ஒரு மர நிழலில் நிறுத்திவிட்டால் தேவலை என்று அவனுக்கு தோன்றும். மரத்தை தேடுவான். மர நிழலில் கொண்டு போய் மாசமாக இருக்கிற தன்னுடைய மனைவியை அதன் அடியில் நிறுத்த வேண்டும் என்று எல்லா பக்கம் தேடிட்டே வர்றான். அப்படி எல்லா பக்கம் தேடும்போது ஒருத்தர் கேட்பார், ஏன் அங்கே தான் நிறுத்தணுமான்னு கேட்பார். மரத்துக்கடியை கொண்டு போய்த்தான் உன்னுடைய மனைவியை நிறுத்த வேண்டுமா என்று கேட்டபோது கணவன் சொல்லுவான், கர்ப்பமாக இருக்கிற ஒரு பெண்ணை ஒரு பெரும் மரத்தின் நிழலடியில் நிறுத்துவது என்பது அவளை அவள் தாயிடம் ஒப்படைப்பதற்கு ஒப்பானது.
எனக்கு ரொம்ப அந்த அந்த பாடலின் பெருமையை நான் எங்கும் சொல்லுவேன். ஒரு தாயிடத்திலே தன்னுடைய மனைவியை, அந்த மனைவி கர்ப்பமான மனைவியை ஒப்படைப்பதற்கு ஒப்பானது. ஏனென்றால் அந்த பறவை அவளுக்கு ஒரு பறவையை அறிமுகப்படுத்தும், அவளுக்கு பட்டாம்பூச்சிகளை அறிமுகப்படுத்தும். அப்படியே ஒவ்வொன்றும் ஒரு மரம் அவளுக்கு எதையெல்லாம் அறிமுகப்படுத்தி ஒரு வாழ்வை அறிமுகப்படுத்தும். அவள் புதிதாய் ஒரு உயிரை இந்த பூமியில் பெற்றெடுப்பதற்கு மரங்களின் அருமை தெரிய வேண்டும் என்று ஒரு சங்கப்பாடல் சொல்கிற போது, நாம் தொடர்ந்து மரங்களை நேசிக்கிற பரம்பரையில் வந்தவர்கள், தொடர்ந்து மரங்களை நேசித்து கொண்டே இருப்பவர்கள். அதுபோலதான் பறவைகளை நேசித்துக் கொண்டிருக்கிறோம். மரம் வேறு பறவை வேறு என்று தனித்தனியாக பிரித்து விட முடியாத அளவு மரங்களுக்கும் பறவைகளுக்குமான உறவு இருக்கிறது. அதான் சாலிமல்லி சொல்லுகிற போது, மனிதர்கள் இல்லாத உலகில் பறவைகள் வாழ்ந்துவிடும். மிகச் சாதாரணமாக ஒரு ஐம்பது ஆண்டு காலம் இந்த இந்திய மண்ணில் இருக்கிற ஆயிரத்தி முந்நூறு பறவைகளையும் ஆய்வு செய்து அதன் வாழ்க்கையை தேர்ந்து அதன் வாழ்க்கையை அறிந்து நான்கு வரிகளில் சாலிமொழி சொல்லுகிற போது, மனிதர்கள் இல்லாத உலகில் பறவைகள் வாழ்ந்துவிடும், பறவைகள் இல்லாத உலகில் மனிதர்களால் வாழ முடியாது என்று சொன்ன அந்த சொல் ஐம்பது ஆண்டு காலம் ஆய்வுக்கு பிறகு மரங்களையும் பறவைகளையும் பாதுகாக்க வேண்டும். ஒரு மரத்தை நம்ம நட்டுனா போதும். அது சிவராமையா ஒரு முறை நான் பறவைகள் அறிவோம் என்கிற ஷூட்டிங்கில் இருக்கும்போது ரொம்ப சாதாரணமாக சொல்லிட்டு போயிட்டார். ஒரு மரத்தை நம்ம நட்டுனா போதும், ஓராயிரம் மரங்களை பறவைகளே நட்டுவிடும் என்று அவர் நம்புகிறார். ஆக நூறு மரங்களை நாம் நடுகிற போது ஒரு லட்சம் மரங்களை நோக்கி பறவைகள் பயணிக்கிறது. பறவைகள் பயணிப்பதற்கான பாதைகளை நாம் போட்டு தந்தால் போதும். அந்த பாதை தான் ஆறாம் ஆண்டு நிறைவு முடிந்து ஏழாம் ஆண்டு நாம் போட்டு வைத்திருக்கிற பாதை, பசுமை பாதை. நம் பாதையில் தான் இனி உலகம் பயணம் செய்தாக வேண்டும். அதுவும் குறிப்பாக கொரோனா காலத்துக்கு பிறகு இயற்கை நம்மை ஒரு எச்சரிக்கை செய்துவிட்ட பிறகு பசுமை பரப்பு குறைந்து போனால், காடுகள் தொடர்ந்து இல்லாமல் சுருங்கி வந்தால் மனிதகுலமும் பெரிதாக வாழ்ந்துவிட முடியாது. அதுதான் எச்சரிக்கை. ஐன்ஸ்டீன் உங்களுக்கு தெரியும், ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் இந்த உலகில் அணுகுண்டை தயாரித்தவர். முதல் உலகப் போரின் கதாநாயகன் ஐன்ஸ்டீன், இரண்டாம் உலகப் போரின் கதாநாயகனும் ஐன்ஸ்டீன் தான். ஐன்ஸ்டீனை பார்த்து அவர் படுக்கையில் படுத்திருக்கார். ஒரு மாபெரும் விஞ்ஞானி, இந்த உலகுக்கு அணுகுண்டை அறிமுகப்படுத்தியவர். அணுகுண்டு மட்டுமல்ல, அவருக்கு வெவ்வேறு காரணம் இருக்குது, அவருடைய மிக முக்கியமான கண்டுபிடிப்புகள் இருக்குது. ஆனாலும் பத்திரிகையாளர்கள் அவர் அப்படி படுத்து கிடக்கும்போது போய், ஐயா மூன்றாம் உலகப் போர் எப்படி வரும்னு கேட்குறாங்க.
ஐன்ஸ்டீன் தெரியாதுங்கிறார், படுத்துட்டே சொல்றார், தெரியாது. நிருபர்கள் மீண்டும் போகலை, சுற்றி நின்னுக்க. ஐயா, மூன்றாம் உலகப் போர் எந்த ஆயுதங்களை கொண்டு நிகழும் என்று சொன்னால் சௌகரியமாக இருக்கும், நாங்கள் எழுதி கொள்வோம். ஏனென்றால் முதல் உலகப் போரிலும் இரண்டாம் உலகப் போரிலும் நீங்கள் தான் கதாநாயகன். உங்களுடைய நீங்கள் கண்டுபிடித்த அந்த அணு ஆயுதம்தான் இந்த உலகை அச்சுறுத்தியது. மூன்றாம் உலகப் போர் எப்படி நிகழும், எந்த ஆயுதம் இருக்கும்னு கேட்குறாங்க. அவர் தெரியாதுன்ட்டார். மறுபடியும் நிருபர்கள் விடவே இல்லை. ஐயா சொல்லுங்க ஐயா, மூன்றாம் உலகப் போர் எது எனக்கு? ஐன்ஸ்டீன் படித்துக்கொண்டே சொல்லுகிறார், அவர் போரை மறந்து விட்டார், ஆயுதங்களை மறந்து விட்டார், அணுகுண்டுகளை மறந்து விட்டார். தன்னுடைய அந்திம காலத்தில் ஐன்ஸ்டீன் தான் கண்டுபிடிப்பான அணு ஆயுதங்களை எல்லாம் மறந்துவிட்டு ஐன்ஸ்டீன் சொல்லுகிறார், இந்த உலகில் தேன் பூச்சிகள் முற்றிலும் அழிந்து விட்டார். நீங்கள் யோசிக்க வேண்டும், கொஞ்சம் அமைதியாக யோசியுங்கள். அணுகுண்டுகளையும் இன்னும் இன்னும் இருக்கிற புது புதிய ஆயுதங்களையும் கண்டுபிடித்த ஒரு விஞ்ஞானி, இந்த உலகையே அவனை கண்டு அச்சுறுத்துகிற ஒரு பெரிய விஞ்ஞானி, தன்னுடைய எல்லா கண்டுபிடிப்புகளையும் மறந்துவிட்டு இயற்கையின்பால் கடைசி நிமிடத்தின் இயற்கையின்பால் சேர்ந்து நின்று இந்த உலகில் தேன்பூச்சிகள் முற்றிலும் அழிந்துவிட்டால் மனித குலத்தின் ஆயுள் காலம் வெறும் நான்கு ஆண்டுகளில் முடிந்துவிடும் என்று சொல்லி முடித்திருக்கிறார். தேன்பூச்சி தான் நம்மை வாழ வைக்கப் போகிற பூச்சிகள். நண்பர்களே, தேன்பூச்சிகள் வாழ வேண்டும் என்றால் மரங்கள் இருக்க வேண்டும். மரங்கள் இருக்க வேண்டுமானால் நாம் மரங்களை நட வேண்டும், இருக்கும் மரங்களை பாதுகாக்க வேண்டும். இருக்கும் மரங்களை பாதுகாக்காமல் விட்டுவிட்டால் இருக்கும் மரங்களை பாதுகாக்காமல் விட்டுவிட்டால் என்ன நடக்கும் என்பதற்கு பல நாடுகள் நமக்கு சாட்சியாக இருக்கிறது, பல கதைகள் சாட்சியாக இருக்கிறது. சங்க இலக்கியத்திலும் சரி, சரித்திரங்களிலும் சரி, மரங்களை பாதுகாக்க நடந்த போராட்டங்கள் அல்ப சுல்பமானதல்ல. மரங்களை எப்படியும் பாதுகாக்க வேண்டும். மரத்தை அழிய விடமாட்டோம், காடுகள் அழிய நாங்கள் ஒருபோதும் விடமாட்டோம் என்ற போராட்டங்கள், போர்கள் பல நடந்திருக்கிறது. ஆக இந்த ஊரிலிருந்து ஒரு பசுமை புரட்சியும் தொடங்குவோம். நாம் தான் பசுமை புரட்சியின் முன்னோடியாக இருப்போம். அரசு கூட எழுபத்தி மூவாயிரம் மரக்கன்றுகளை நட திட்டமிடுகிற போது ஒரு கோடி மரக்கன்றுகளை நட திட்டமிடுகிற நாம் உள்ளபடியே வனத்துக்குள் திருப்பூர் தான் இனி கிட்டத்தட்ட தமிழ்நாட்டின் பசுமை புரட்சிக்கு முன்னத்தி ஏறாக இருக்கும். உங்களுடைய ஆதரவோடு இருக்கும். குறிப்பாக திருப்பூர் கொடையாளர்களின் ஆதரவோடு நாம் செய்கிற வேலை பசுமை பரப்பை உலகெங்கும் சொல்வோம் என சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.